வணக்கம் மக்களே, நான் தான் உங்க Viral Vivasayi பேசுறேன். இன்னைக்கு பதிலும் நம்ம எதை பத்தி பார்க்க போறோன்றதுக்கு முன்னாடி நம்ம சேனல்ல இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கான் ஆல்ல செட் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம தினமும் போடுற விவசாய வீடியோ உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா கிடைக்கும். நீங்க ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாம பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம நம்ம வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. அப்பதான் நம்ம என்ன தகவல் சொல்ல வரோன்றதே உங்களுக்கு தெளிவா புரியும். நீங்க ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பாத்தீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா என்ன தகவல் சொல்ல வரோன்றது உங்களுக்கு தெளிவா புரியாதவே போயிடும். அது மட்டும் இல்லாம இன்னைக்கு எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா RNR பதினஞ்சு ஜீரோ நாற்பத்தி எட்டுன்னு சொல்லக்கூடிய இந்த உயர் ரக நெல் ரகத்தை பத்தி தாங்க பார்க்க போறோம். இந்த நெல் ரகம் பாத்தீங்கன்னா நடுத்தர விவசாயிகளாகட்டும் இல்ல பெரிய விவசாயிகளாகட்டும் நல்ல லாபம் தரக்கூடிய ஒரு நெல் ரகம். அதே காட்டிலும் நல்ல மகசூல் தர நெல் ரகமும் கூட. சோ இந்த நெல் ரகம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல லாபத்தை ஈட்டி கொடுக்கும். அதனால பாத்தீங்கன்னா பெரும்பாலும் பாத்தீங்கன்னா RNR பதினஞ்சு ஜீரோ நாற்பத்தி எட்டுன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகத்தை தேர்வு செஞ்சு பயிர் பண்றாங்க. இதனோட வயது அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க கை நடவு செய்யற விவசாயிகளா இருந்தா அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு நூத்தி இருபது நாள்ல இருந்து ஒரு நூத்தி இருபத்தஞ்சு நாளுக்குள்ள உங்களுக்கு அறுவடைக்கு வந்துடும். இதுவே நீங்க இயந்திர நடவு செய்யற விவசாயிகளா இருந்தா நூத்தி இருபத்தஞ்சு நாள்ல இருந்து ஒரு நூத்தி முப்பது நாளுக்குள்ள உங்களுக்கு அறுவடைக்கு வந்துடும். நேரடி நெல் விதைப்பு விவசாயிகளா இருந்தா நூத்தி இருபது நாள்ல இருந்து ஒரு நூத்தி முப்பத்தஞ்சு நாளுக்குள்ள உங்களுக்கு அறுவடைக்கு வந்துடும். இது பாத்தீங்கன்னா ஒரு மத்திய கால நெல் ரகம் தாங்க. மகசூல் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல மகசூல் கொடுக்கக்கூடியது. அதே போல காற்றோட்டம் வச்சு நடவு செஞ்சீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நல்ல மகசூல் எடுக்கலாம். ஒரு ஏக்கருக்கு விதை நெல் அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க கை நடவா இருந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா இருபது கிலோ விதை நெல் இருந்தாவே போதுமானது, நீங்க ஒரு ஏக்கர் நடவு செஞ்சலாம். இயந்திர நடுவா இருந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா பதினஞ்சு கிலோ விதை நெல் இருந்தாவே போதுமானது, நீங்க ஒரு ஏக்கர் நடவு செஞ்சிடலாம். ஸோ இதுவே நீங்க நேரடி நெல் விதைப்பு பண்ற விவசாயிகளா இருந்தா ஒரு பத்து கிலோல இருந்து ஒரு பன்னெண்டு கிலோ விதை நெல் இருந்தாவே போதுமானது, நீங்க ஒரு ஏக்கரை விதைச்சிடலாங்க. ஸோ நேரடி நெல் விதைப்புல விதை நெல் பாத்தீங்கன்னா உங்களுக்கு மேக்சிமம் ஒரு பத்து கிலோவிலே விதைச்சிடலாம், அந்த அளவுக்கு தான் இருக்கும். அது மட்டும் இல்லாம நாத்து விட்டு நடவு செய்யும் நாள் அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க கை நடவா இருந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா நாத்து விட்டு இருபத்தஞ்சு நாள்ல இருந்து ஒரு இருபத்தெட்டு நாளுக்குள்ள நீங்க நடவு போட்டுடணும். அதுதான் உங்களுக்கு குறிப்பிட்ட மகசூலை ஈட்டி கொடுக்கும். அது மட்டும் இல்லாம மிஷின் நடவு செய்யற விவசாயிகளா இருந்தா நாத்து விட்டு இருபது நாள்ல இருந்து ஒரு இருபத்தஞ்சு நாளுக்குள்ள நீங்க நடவு செஞ்சிடணும். நெல் ஊற வைத்த இருபத்தி நான்கு மணி நேரம் கழித்து நீங்க பாத்தீங்கன்னா நேரடி நெல் விதைப்பு பண்ற விவசாயிகளா இருந்தா விடலாம். ஸோ இதுவே நீங்க கை நடவு செய்யற விவசாயிகளா இருந்தா இந்த பருவம்னு ஒண்ணு இருக்கு. மூன்றாம் கும்பல், நான்காம் கும்பல், இரண்டாம் கும்பல்னு சொல்லிட்டு அந்த மாதிரி கும்பலை ஏற்றவாறு நீங்க விட்டுருக்குங்க. பயிர் செய்யும் பருவம் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு சம்பா, அதாவது ஆகஸ்ட்ல, பின் சம்பா செப்டம்பர் அக்டோபர் மாதத்துல, நவரை அப்படின்னு பாத்தீங்கன்னா டிசம்பர் ஜனவரி மாதத்திலையும், குருவை பட்டம் பார்த்தீங்கன்னா ஜூன் ஜூலையிலும், இந்த நான்கு பட்டங்களையும் இந்த நெல் ரகத்தை நீங்க தேர்வு செஞ்சு பயிர் பண்ணலாம். நிறைய விவசாயிகளுக்கு டவுட் இருக்கும், இந்த பட்டங்கள்ல இந்த நெல் நடவு செஞ்சா நல்ல மகசூல் கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ குறிப்பிட்ட பருவங்களில் மட்டும்தான் இந்த நெல் ரகம் மகசூலை ஈட்டி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு நெல் ரகங்க. இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா தெலுங்கானாவை பூர்வீகமாக கொண்ட ஒரு நெல் ரகங்க. தெலுங்கானா வேளாண்மை பல்கலைக்கழகம் தான் இந்த நெல் ரகத்தை கண்டுபிடிச்சு வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு நான்கு வருஷம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபதுல தான் நம்மளுக்கு கிடைச்சது. ஸோ தமிழ்நாட்டுக்கு கிடைச்சது. அப்பத்துல இருந்தே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வரவேற்பை பெற்ற ஒரு நெல் ரகம் அப்படின்னு பார்த்தா இவ குறைஞ்சபட்சம் ஒரு அஞ்சு வருஷமா ஒரு ஆதிக்கம் செலுத்துகின்ற ஒரு நெல் ரகம் அப்படின்னு பார்த்தா இந்த ஆர்என்ஆர்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தான். மகசூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு நாற்பது மூட்டையில இருந்து நாற்பத்தைந்து மூட்டை வரைக்கும் நீங்க மகசூல் எடுக்கலாங்க. அதுவே நீங்க ஒரு ஹெக்டருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழு டன் வரைக்கும் உயர் விளைச்சலை பெறலாங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தரமான ஒரு நெல் வயலை இந்த நெல் ரகம் கொடுக்கும். அது மட்டும் இல்லாம ஒரு கிலோ நெல்லின் விலை எவ்வளவு எதிர்பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா குறைந்தபட்சமா உங்களுக்கு ஒரு இருபத்தி ரெண்டு ரூபாயில இருந்து அதிகபட்சமா ஒரு முப்பது ரூபா வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகம் வேளாண்மை ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துல விற்கிதுங்க. நெல் பயிரின் தன்மைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நெல் கதிர்ல இருநூத்தி ஐம்பதுல இருந்து ஒரு முந்நூறு நெல்மணிகள் காணப்படுங்க. இந்த நெல் கதிர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீண்டமாவே இருக்கும். அதனாலதான் உங்களுக்கு மேக்சிமம் முந்நூறு நெல்மணிகள் வரைக்கும் இந்த நெல் கதிர்ல காட்டும். அதனாலதான் நம்மளுக்கு அதிகப்படியான மகசூல் கிடைக்கும். அது மட்டும் இல்லாம இந்த நெல்மணிகளோட வளர்ச்சி அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு மூணு அடியில இருந்து ஒரு மூன்று அடி வரைக்கும் வளரக்கூடிய தன்மை பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகத்திற்கு இருக்குங்க. சோ அதாவது கதிர் வரும் பருவத்துல கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வளரும். சோ அது மட்டும் இல்லாம வர்த்தகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரொம்பவே முக்கியங்க. இதுதான் நெல் விவசாயிகள் பார்க்க வேண்டிய ஒண்ணு. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா எழுபத்தஞ்சு கிலோ நெல்லின் விலை பாத்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு ரூபாயில இருந்து ஒரு ரெண்டாயிரத்தி முந்நூறு ரூபாய் வரைக்கும் விற்கக்கூடிய தன்மை பாத்தீங்கன்னா இந்த நெல் ரகத்துக்கு இருக்கு. ஒரு கிலோ நெல்லின் விலை சொன்ன மாதிரி தான் இருபத்தி ரெண்டு ரூபாயில இருந்து ஒரு முப்பது ரூபாய் வரைக்கும் விற்கும். அது மட்டும் இல்லாம தனியார் வியாபாரிகள் மற்றும் வேளாண்மை ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துல இந்த நெல் ரகத்தை ரொம்பவே வாங்குறதுக்கு ஆர்வம் காட்டுவாங்க. அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா ரொம்பவே ஒரு சிறப்பான ஒரு நெல் ரகம். மற்ற நெல் ரகங்களை விட இருபது சதவீதம் கூடுதல் லாபம் தரக்கூடிய நெல் ரகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு RNR பதிமூணு பதினஞ்சு ஜீரோ நாற்பத்தி ஏழுன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. ஸோ விதைநெல் கிடைக்கும், கண்டிப்பா வாங்கி ட்ரை பண்ணுங்க. உர செலவு அப்படின்னு பாத்தீங்கன்னா அடி உரமா நீங்க எதை பயன்படுத்தலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபேக்டம்பாஸ் பயன்படுத்தலாம், டிஏபி பயன்படுத்தலாம், சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட் பயன்படுத்தலாம். இது மூணுமே நீங்க பயன்படுத்தலாம். நீங்க ஒரு ஏக்கருக்கு பாத்தீங்கன்னா ஒரு ஐம்பது கிலோல இருந்து ஒரு எழுபத்தஞ்சு கிலோ வரைக்கும் நீங்க பயன்படுத்தலாம். சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட் மட்டும் ஒரு நூறு கிலோ பயன்படுத்துங்க. பதினைந்தாம் நாள் உரத்துல நீங்க எதெல்லாம் போடலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா urea, bio fertiliser, micro nutrient, humic acid இது நான்கும் கலந்தாவே போட்டாவே போதுமானது தான். இது பாத்தீங்கன்னா அதிகமா உர செலவு பாத்தீங்கன்னா பெருசா எடுக்காது. அறுபத்தஞ்சு டு எண்பதாம் நாள் அப்படின்னு பாத்தீங்கன்னா பூரம் சொல்லுவாங்க. அப்போ நம்ம எதை கொடுக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அமோனியம் சல்பேட் பிளஸ் பொட்டாஷ் இந்த மாதிரியான உர செலவு தான் உங்களுக்கு எந்த நெல்லுக்கு வரும். ஸோ உர செலவும் கம்மி, லாபமும் அதிகம்னா எல்லா விவசாயிகளும் இந்த நெல் ரகத்தை விரும்பி நடவு செய்வாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம வீடியோவை நிறைய விவசாயிகள் பார்க்குறீங்க, பட் ஆனால் லைக் போட மாட்டீங்க. நீங்கள் கூடவே லைக் அண்ட் கமெண்ட் பண்ணீங்க, ஷேர் பண்ணீங்க அப்படின்னு பண்ணிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நம்மளுக்கு வீடியோ போகிறதுக்கு ரொம்பவே மோட்டிவேட்டாக இருக்கும். அது இல்லாமல் மறக்காமல் லைக் பண்ணிடுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பயிரில் இல்லை வேற ஏதாச்சும் பயிரில் இருந்த டவுட் இருந்தாலும் சரி மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக நான் உங்களுக்கு ரீப்ளே பண்ணுவேன். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவை உங்க அருகாமையில் இருக்க நெல் விவசாயம் பண்ற விவசாயிக்கோ இல்லை விவசாய குரூப்லயோ இந்த வீடியோவை ஷேர் பண்ணிடுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறுவாங்க, அவங்களுக்கும் ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். கூடவே நம்ம வீடியோவுக்கு கீழே சப்ஸ்கிரைப்னு பட்டன் இருக்கும், முடிஞ்ச அளவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆலில் செட் பண்ணிக்கிங்க. ஸோ ஆலில் செட் பண்ணீங்கன்னா தான் நம்ம தினமும் போடுற விவசாய வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் மறக்காமல் நம்ம எல்லா வீடியோவும் பார்க்கலாம். விவசாயத்தில் ஒரு ஒரு சிறப்பான செயல்படலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம சோசியல் மீடியா பேஜில் இன்னும் நீங்கள் ஜாயின் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதனோட லிங்க் பார்த்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காம கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் பார்த்தீங்கன்னா டெய்லியான வேளாண்மை விலைப்பட்டியலும் அது மட்டும் இல்லாமல் காய்கறியினுடைய விலைப்பட்டியலும் நம்ம டெய்லி அப்லோட் பண்ணுவோம். அதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ அடுத்த ஒரு நல்ல வீடியோ மேக் பண்ணி நான் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்கள் Viral Vivasayi. நன்றி, வணக்கம், பாய், சட்டா.